கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார் அதுக்கு முன்னாடி. அப்ப லத்தீப் சாஹிப் தேசிய லீக் சார்பா லத்தீப் சாஹிப் எம்எல்ஏவா இருந்தாரா? நாங்க அவரை எல்லாம் போய் பார்த்து இடஒதுக்கீடுடைய என்னென்ன மாநிலத்தில் கொடுத்திருக்கிறான், அது கொடுக்கிற சட்ட விரோதம் கிடையாதுன்னு பாயிண்ட் எல்லாம் எடுத்து கொடுத்து சட்டசபையில கொஞ்சம் பேச சொன்னோம். அவரும் பேசினார். சட்டசபையில் இணைஞ்சாரு. லத்தீப் சாஹிப் அந்த எம்எல்ஏவா இருக்கும் பொழுது தேசிய லீக்ல இருந்து கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும் பொழுது சட்டசபையில கேட்டாரு. நம்ம கேட்கிற மாதிரிலாம் கேட்கல, அவரு குளிப்பாட்டி தான் கேட்டார். நம்ம சும்மா கேட்டுருவோம். அவர் நினைஞ்சாரு, தானே தலைவரை போல யார் உண்டு அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் புகழ வேண்டியதெல்லாம் புகழ்ந்து, ஐஸ் வைக்க வேண்டியதெல்லாம் வச்சு, உங்களை விட்டா யார் எங்களுக்கு இருக்கிறா அந்த மாதிரிலாம் அல்லாவுடைய இடத்துல அவங்க நிப்பாட்டி வச்சு சொல்லிவிட்டு கடைசியா என்ன பண்ணாரு, நீங்க எங்களுக்கு இட ஒதுக்கீடு தரணும்னு சொல்லி கேட்டுவிட்டார் ஒரு வார்த்தை லேசா. உடனே கருணாநிதி எந்திரிக்கிறாரு, லத்தீப் சாப் நீங்க என்ன நாட்டுல கலவரத்தை உண்டாக்க பாக்குறீங்களா? இது இவ்வளவு குளிப்பாட்டி சொன்னது. இப்படி குளிப்பாட்டி சொன்னதுக்கு அவர் என்ன ஆன்சர் கொடுக்கிறாரு? இட ஒதுக்கீடு கொடுத்தா நாட்டுல கலவரம் வந்துருங்கிற சேம் ஜெயலலிதா பாஷை தான். கருணாநிதி பாஷையை தான் ஜெயலலிதா, ஜெயலலிதா பாஷையை தான் கருணாநிதி. அப்ப ரெண்டு பேருமே நமக்கு இடஒதுக்கீடு தருவத கொள்கையில் அவர்கள் இருக்கவில்லை. நல்லா விளங்கிக் கொள்ளணும். இடஒதுக்கீடு அப்பவும் கிடைக்காது என்றுதான் எல்லாரும் சொன்னார்கள். பத்தியலா கேட்டாங்கல்ல, கருணாநிதி நல்லா ஆப்பு வச்சுட்டாரா அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. ஜெயலலிதா சொன்ன பத்தியலா இடஒதுக்கீடு இல்ல, சரியான ஆப்பு வச்சாண்ட அம்மா அப்படின்னு பேசினார்கள். அப்ப கருணாநிதி ஜெயலலிதாவுடைய பேட்டியை வைத்துக் கொண்டு முஸ்லீமுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காது என்று என்ன சொன்னாங்க, நினைத்தார்கள். அதே ஜெயலலிதா கடைசி நேரத்தில் என்ன பண்ணுது, அந்த கமிஷன் போடுறாங்க. என்ன கமிஷன்? ஆ, முஸ்லிம்களுக்கு நாங்க இடஒதுக்கீடு தருவோம். ஏன் போட்டாங்க தெரியுமா? அந்த கும்பகோணத்தில் நீங்க எல்லாம் வந்து கூடுனீங்களே, அந்த கொளுத்துற வெயில்ல கை குழந்தையை தூக்கி கொண்டு முதியவர்கள் தல்லாத்தா கர்ப்பிணி தாய்மார்களும் குழந்தை பெற்ற பச்சை உடம்புக்காரிகளுமாக முதியவர்கள் கிழவர்கள் எல்லாம் வந்து சேர்ந்தமே, அந்த காட்சி லட்சக்கணக்கான மக்கள் குழுமுனது உளவுத்துறை மூலமா அரசாங்கத்துக்கு போகுது. ஜெயலலிதா அப்ப முதலமைச்சரா இருக்கிறார். அரசா ரெண்டாயிரத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த பேரணி நடக்கிறது. அப்ப ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கிற கடைசி வருஷம். அப்ப அவங்களுடைய கவனத்துக்கு போகிறது. என்ன சொல்றோம்? இடஒதுக்கீடு கொடுத்தா நாங்க அதிமுகவை ஆதரிப்போம், இடஒதுக்கீடு கொடுக்கலன்னு சொன்னா உங்களுக்கு எதிராக நாங்கள் வேலை செய்வோம் டிக்ளேர் பண்ணோமா? அந்த அம்மா யோசிக்குது. என்ன யோசிக்குது? இந்த பாய் மாறும் நமக்கு ஒரு காலத்துல ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. எம்ஜிஆர் காலத்துல நம்ம போடல. நம்ம எப்படி வளர்க்கப்பட்டோம்? கருணாநிதிக்கு ஓட்டு போடுறது Islam த்தின் ஆறாவது கடமை அப்படியாக நம்ம வழங்கப்பட்டோம். அறுபத்தி ஏழுல இருந்து ஆரம்பிச்சு கருணாநிதிக்கு ஓட்டு போடுறது Islam த்தினுடைய கடமைன்னு தான் வழங்கி வச்சிருந்தோம். அந்த மாதிரி நினைத்து கொண்டிருந்த காரணத்தினால ஜெயலலிதாவுக்கோ எம்ஜிஆருக்கோ நம்ம சமுதாயம் அதிகமா ஓட்டு போடல. மற்றவங்க எல்லாம் போட்டாங்க, முஸ்லிம்கள் யாரும் ஜாஸ்தியா ஓட்டு போடல. அப்ப அந்த அம்மா யோசிக்குது, என்னடா முதல் தடவையா இடஒதுக்கீடு தந்தா ஓட்டு போடுறேங்கிறாங்களே, முதல் தடவையா அந்த வராத ஓட்டு வருது வர்றதா சொல்றாங்களே, கொடுத்து பாத்துருவோமே. அந்த அம்மா என்ன நினைக்குது, இடஒதுக்கீடு தந்தா இத்தனை வருஷமா கருணாநிதிக்கே போட்டுட்டு வந்த ஓட்டு நமக்கு போடுறேன்னு முதல் தடவை சொல்றாங்க. பத்து பேர் சொல்லலையே, பத்து லட்சம் பேர்ல சொல்றாங்க.
நம்ம ஏன் அதை அறுவடை செய்யக்கூடாதுன்னு அந்த அம்மா நினைச்சு ஒரு கமிஷனை ஒண்ணு போடுது. கமிஷன் தான் போடலாம், இட ஒதுக்கீடு உடனே கொடுக்க முடியாது. ஒரு கமிஷனை போட்டு ஆராய்ச்சி பண்ணி முஸ்லீம்களுடைய நிலவரங்கள்லாம் டீட்டெயிலாம் எடுத்து படிச்சவங்க எவ்வளவு, படிக்காதவங்க எவ்வளவு, பணம் படிச்சவங்க எவ்வளவு, எல்லாத்தையும் எடுக்கணும். அதெல்லாம் எடுத்து அதுக்கு பிறகு கொடுத்தா தான் சட்டத்துல செல்லும். அதனால அந்த அம்மா என்ன பண்ணுது, முஸ்லீம்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக வேண்டி ஒரு கமிஷனை போடுறேன்னு அறிவிக்கிறது. நம்மளும் என்ன பண்ணிட்டோம், அப்படித்தானே போட முடியும், நாங்க ஆதரிக்கிறோம்னு சொல்லிவிட்டோம். இப்ப என்னாச்சு தெரியுமா, தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக ரொம்ப வலுவான அணியா இருக்கிறது. திமுக அங்க இருக்கிறது, ரெண்டு கம்யூனிஸ்டுகள் அங்க இருக்கிறாங்க, ராமதாஸ் அங்க இருக்கிறாரு, பெரிய கட்சி காங்கிரஸ் என்ன இருக்கிறது அவங்களோட இருக்கிறது. இந்த அம்மாவோட யாரு, வைகோ மட்டும்தான் இருக்கிறாரு, திருமாவளவனும் சேர்ந்து இருந்தார். அப்ப அவ்வளவுதான், எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட இருந்தது எவ்வளவுதான், இவ்வளவுதான். இத கணக்கு பண்ணுனா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அந்த அம்மா தோக்கத்தான் வேணும். இதுதான் கால்குலேஷன். மதிப்பீடு என்ன? ஏன்னா கூட்டணியை வச்சுதான் ஆட்சி எல்லாம் மாறும், கட்சிகள் ஜெயிக்கிறதெல்லாம் கூட்டணியை வச்சுதான். அது அஞ்சு வருஷம் ஆட்சி செஞ்ச ஒரு அதிருப்தி ஒண்ணு இருக்கும்ல எப்பவுமே இயற்கையா. ஒருத்தங்க அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா இயற்கையாவே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அதிருப்தி அதிகமா இருக்கும். அந்த அதிருப்தி ஒண்ணு, பலவீனமான கூட்டணி ஒண்ணு, அந்த சைடுல பலமான கூட்டணி ஒண்ணு, இலவச ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் விட்டு அடிச்சாரு காரணம் ஒண்ணு ஒருத்தர் கொடுக்கவே இல்லை. ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம்டாரு, இலவச டிவின்டாரு, அது மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறாரு, இலவச டிவின்டாரு, இன்னும் என்னென்னமோ என்ன செஞ்சாரு, வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாரு. அது ஒரு பக்கம், எல்லாம் ஒரு ரூபாய்க்கு அரிசின்றாரு. இது மாதிரியான வாக்குறுதிகள், வலுவான கூட்டணி, ஆட்சியின் மீது அதிருப்தி இந்த பக்கம், அப்படிலாம் பாத்தீங்கன்னு சொன்னா இருநூத்தி முப்பத்தி நாலுல இந்த அம்மா தோத்து போகணும். அப்படி இருந்த நிலைமை, அப்படித்தான் உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்தார்கள். ஆனால் முதல் தடவையாக இப்படி ஒரு அலை இல்லாத ஒரு தேர்தலாக அது முடிந்தது. கருணாநிதியை தனிச்சு ஆட்சிக்கு வர முடியல. ஆட்சிக்கு வர என்ன பண்ணணும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குதுல, நூத்தி பதினெட்டுல ஜெயிச்சா ஆட்சிக்கு வர முடியும். பாதிக்கு மேல இருக்கணும். நூத்தி பதினேழு பாதி, ஒன்னாச்சும் கூட இருக்க வேண்டும். நூத்தி பதினெட்டு இடத்துல ஜெயிச்சா தான் அவர் முதலமைச்சர் ஆக முடியும். ரெண்டாயிரத்தி ஆறுல நூத்தி பதினாலு இடத்துல அவங்க ஜெயிச்சாங்களா? நூத்தி பதினாலுல ஜெயிக்கல, நூத்தி பத்துல ஜெயிக்கல, நூறுல கூட ஜெயிக்கல. இப்பதான் நூறு தொட்டு இருக்கிறாங்க. இந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சு ஜெயிச்சு வேற கட்சிக்காரன் ராஜினாமா பண்ண வச்சு இடைத்தேர்தலாம் ஜெயிச்ச பிறகு இன்னைக்கு தான் அவங்களுக்கு நூறு இருக்கிறது. தேர்தல் நடக்கும் தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு இருந்தது. அப்ப தொண்ணூத்தி மூணு வச்சுக்கிட்டு முதலமைச்சர் ஆக முடியுமா? அதுதான் நம்ம திருப்பி திருப்பி மைனாரிட்டி கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட் சொல்ற காரணம் தான். நீனே சிறுபான்மை, உனக்கு தனிப்பெரும்பான்மை கிடையாது, நீ மைனாரிட்டி நாம குத்தி குத்தி காட்டுதுல, அது காரணமா என்ன? இவர் நூத்தி பதினெட்டுல ஜெயிக்கல. அப்ப எதனால முதலமைச்சரா இருக்கிறாரு? காங்கிரஸையும் சேர்த்து கணக்கு பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் ஆதரிக்கிறதுனால மெஜாரிட்டி. திமுக மட்டும் இப்ப ஆட்சி பண்ணல, காங்கிரசுடைய தயவில் திமுக இருக்கிறது. இப்ப காங்கிரஸ்காரங்க ஆட்சிக்கு ஆதரவு இல்லைன்னு சொன்னார்களே ஆனால் நாளைக்கு வீட்டுக்கு போயிடுவார், கவர்னர் நினைஞ்சிருவாரு, ஐயா போயிட்டு வாங்க ஏன்றாங்க, மெஜாரிட்டி இல்லைன்றாங்க. அப்ப இந்த திமுக காங்கிரசுடைய ஆதரவில் தான் இன்னைக்கு அவர் முதலமைச்சரா இருக்கிறாரு.
இப்படி முழிக்கிறாங்க எல்லாரும். என்னடா என்ன முழிக்கிறாங்க, என்னடா இது இவ்வளவு வலுவான கூட்டணி அமைச்சோம், இதுக்கு முன்னாடி எல்லாம் நடந்த தேர்தலில் அலைதான் அடிச்சிருக்குது, கருணாநிதி தோத்து போனாரு, அப்ப ரெண்டு இடத்துல அவர் ஜெயிச்சாரு, அம்புட்டு எம்ஜிஆர் அடிச்சிட்டு வந்தார். அது மாதிரி ஜெயலலிதா தோத்து போகும்போது அது மாதிரி அம்மாவுக்கு ரெண்டோ மூணு தான் கிடைக்குது. இப்படித்தான் தமிழ்நாட்டுடைய முடிவுகள் இருந்திருக்கிறது. முதல் தடவையாக எதிர்கட்சியில ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பேர் இருக்கிற மாதிரி ஒரு தேர்தலாக இது அமைகிறது. ஆளுங்கட்சி தனியாக ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற நிலைமைக்கு ஆளுங்கட்சி அமைகிறது. அப்பதான் கருணாநிதி கேட்கிற, என்னப்பா எங்கப்பா மிஸ்டேக் நடந்துச்சு, அப்படி தொடச்சி வலிச்சு எடுத்துடலான்னு பார்த்தா தனியா ஆட்சி அமைக்க முடியலன்றவுடனே அப்பதான் அதிகாரிகள்லாம் சொல்றான், இந்த நாற்பது வருஷமா முஸ்லீம்கள் போட்டாங்க இல்ல, இப்ப கழுத்தறுத்து விட்டாங்க, முஸ்லீம்கள் உல்டா பண்ணி விட்டான், நீங்க நினைச்செல்லாம் எங்க மாறி இருக்கு, முஸ்லீம் ஓட்டு மாறி விழுந்திருக்கு. அப்ப நாற்பது வருஷமா போடும் போது அவர் நமக்கு இடஒதுக்கீடு தரணும்னு நினைக்கல, ஒரு தடவை போடலைங்கும் போது சிந்திக்கிறார். நாற்பது வருஷமா போட்டோம்ல, விசுவாசமா போடுறாங்களே, இடஒதுக்கீடு கொடுத்துருக்கலாம்ல, அப்பெல்லாம் திமிரா பேசிக்கிட்டு இருந்தவர் ஒரு தடவை என்னஞ்சோம், எங்களுக்கு Islam த்தினுடைய கடமை ஒண்ணும் கிடையாது, உனக்கு ஓட்டு போடுறது, விரும்பினா தான் போடுவோம், விரும்பாட்டி போட மாட்டோம்னு காட்டணும்ல. அப்பதான் யோசிக்கிறாரு, ஆஹா இழந்துட்டோமே, முஸ்லிம் வாக்கு வங்கியை மட்டும் இழக்காமல் இருந்தால் இன்னைக்கு அன்பழகன் பொதுச் செயலாளரை நானூறு ஓட்டுல இழுத்துக்க பறிச்சுக்கன்னு ஜெயிக்கிறார் சென்னையில, முஸ்லிம்கள் இருக்கிற பகுதியில, முஸ்லிம்கள் இருக்கிற திருவல்லிக்கேணியில. இவருக்கு வலதும் இடதுமாக இருந்து இலவச TV யிலிருந்து இலவச ஏக்கர் வரைக்கும் திட்டம் போட்டு கொடுத்தார திட்ட கமிஷனுடைய நாகநாதன், கருணாநிதியுடைய செல்ல புள்ள, அவர் தோத்து போறாரு. எங்க இன்னைக்கு தேர்தல் அறிக்கை எல்லாம் கருணாநிதி கொடுக்குறாருன்னா இல்ல நாகநாதன்கிற ஒரு அதிகாரி தான் என்ன செய்யறாரு, எல்லா ஒரு எல்லா விவரம் எடுத்து கொடுக்குறாரு. அவருடைய மூளையில குதிக்கிறது தான் எல்லா திட்டங்களும். அவரை கொண்டு திருவல்லிக்கேணியில நிப்பாட்டினாரு. பதர் செய்த விட்டு தோக்கடிச்சமா இல்லையா? பதர் செய்து ஜெயிக்கிறாங்க, நாகநாதன் அப்படி முஸ்லீம் ஏரியாவெல்லாம் பாக்குறாரு, கம்மியான ஓட்டுல ஜெயிக்கிறாங்க, இல்லாட்டி அடிபட்டு போறாங்க. அப்பதான் ஒரு முடிவு எடுக்கிறாரு, ஆஹா இடஒதுக்கீடு கொடுக்காம இவங்களை ஏமாத்த முடியாது, இந்த காகிதம் இல்லத்து போர்வெல்லாம் இனிமே எடுக்காது, மணிமண்டபம்லாம் இனிமே தேராது, மீலாது விழா லீவ் உண்டு சொல்லிக்கிட்டே இனிமேலும் அரசியல் பண்ண முடியாதுன்னு விளங்கிக்கிட்டு நானும் இடஒதுக்கீடு தருவேன் என்று சொல்லி தந்தாரா இல்லையா? அப்ப இடஒதுக்கீடு தரமாட்டேன்னு சொன்ன ரெண்டு பேருமே மாறுறார்கள். வராத ஓட்டு வரும் காரணத்தினால ஜெயலலிதா மாறினாரு, வந்த ஓட்டு வராதுன்ற காரணத்தினால கருணாநிதி மாறினார். ஒருத்தருக்கு வராத ஓட்டு வருது, அதுக்கான ஜெயலலிதா மாறுறாரு. இவர் ஏன் மாறினாரு? நாற்பது வருஷமா கிடைச்சிக்கிட்டு இருந்த ஓட்டு போயிடுச்சே, அவர் மாறுறாரு. அதான் பாஷை. இந்த பாஷையை ஒழுங்கா கத்துக்கிட்டு அடிச்சதுனால தான் என்ன பண்ணுச்சு, வேற வழி இல்லை, கொடுத்துதான் ஆகணும். குட்டுக்கலன்னு சொன்னா என்னத்தனி வலுவான கூட்டணி அமைச்சாலும் அடுத்த தடவை வர முடியாதுன்னு தெளிவா விளங்கி கொண்டுதான் மூணரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. எந்த கருணாநிதி கொடுத்தாரு? சட்டசபையில் லத்தி போட்டு சண்டை போட்ட கருணாநிதி, சட்டத்தில் இடமில்லை என்று சொன்ன கருணாநிதி, சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு இருக்குன்னு சொன்ன கருணாநிதி, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புலாம் வராமலேயே கொடுத்துட்டாரா இல்லையா? இப்ப என்ன வழங்குறது? கிடைக்காது என்று நினைக்கிறதையும் நமக்கு அடைய முடியும். எப்ப அடைய முடியும்? கும்பகோணத்துல குழுமுன மாதிரி நீ குழும வேண்டும்.
எல்லா வேறுபாடுகளையும் மறந்துவிட்டு குழும வேண்டும். எல்லா கொள்கையில உனக்கு எனக்கு ஆயிரம் வேறுபாடு இருக்கலாம். கொள்கையை பேச இப்ப நான் உன்னை கூப்பிடவில்லை. உன் பிள்ளை என் பிள்ளையும் படிக்கிற கூப்பிடுகிறோம். உன் பிள்ளை என் பிள்ளையும் வேலை பார்க்கிற கூப்பிடுகிறோம். உன் பேர பிள்ளை.